பாபிலோன் நகரம் மனித வரலாற்றின் பக்கங்களில் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட்ட ஒரு பெயர். தொன்மத்தின் பெருமையாகவும் கலை, அறிவியல் மற்றும் நாகரிகத்தின் தொட்டிலாகவும் ஒரு காலத்தில் விளங்கிய இந்த நகரம் புனித நூல்களில் பாவத்தின் நகரம் என்றும் கடவுளின் கோபத்திற்கு ஆளான இடமாகவும் சித்தரிக்கப்படுகிறது. பைபிளில் கூறப்படும் டவர் ஆஃப் பேபல், பாபேல் கோபுர கதை, பாபிலோனில் மனிதர்கள் விண்ணைத் தொடும் ஒரு பிரம்மாண்டமான கோபுரத்தை கட்டி எழுப்ப முயன்றதாகவும், இது கடவுளின் கட்டளைக்கு எதிரான மனித அகந்தையின் வெளிப்பாடாக கருதப்பட்டதாகவும் கூறுகிறது. இதன் விளைவாக கடவுள் மனிதர்களின் மொழிகளை குழப்பி அவர்களை பூமியின் பல்வேறு திசைகளிலும் சிதறடித்ததாக பைபிள் விவரிக்கிறது. இந்த கதையின் பின்னணி என்ன? பாபிலோன் உண்மையில் ஒரு தெய்வீக சாபம் பெற்ற நகரமா? தொல்லியல் சான்றுகள், பைபிள் மற்றும் பிற மத நூல்களில் உள்ள குறிப்புகள், பாபிலோனியர்கள் நம்பிய கடவுள்கள் மற்றும் அவர்களின் நாகரீக வளர்ச்சி ஆகியவற்றின் அடிப்படையில் இந்த நகரம் ஏன் வீழ்ச்சியடைந்தது? அதன் வீழ்ச்சி ஒரு தெய்வீக தண்டனையா அல்லது ஒரு இயற்கையான வரலாற்று சுழற்சியா? பாபேல் கோபுரத்தின் உண்மை இருப்பிடம் பற்றி என்ன தகவல்கள் உள்ளன? இது போன்ற புனித கதைகள் மனிதர்களுக்கு சொல்லும் உண்மை என்ன? புராணம், மதம் மற்றும் வரலாற்று பகுப்பாய்வு ஆகியவற்றை ஒப்பிட்டு ஒரு ஆழமான ஆய்வை இந்த வீடியோ வழங்குகிறது. பாபிலோன் மெசபடோமியாவின் வளமான நிலத்தில் யூப்ரடீஸ் நதிக்கரையில் அமைந்திருந்த ஒரு பண்டைய நகரம். கிறிஸ்துக்கு முன்னர் 23ஆம் நூற்றாண்டிலேயே ஒரு சிறிய குடியேற்றமாக தோன்றிய பாபிலோன், கிறிஸ்துக்கு முன் 6ஆம் நூற்றாண்டில் இரண்டாம் நெபுகாத்நேசரின் ஆட்சியின் கீழ் ஒரு பேரரசின் தலைநகராகவும் உலகின் மிக பிரமாண்டமான நகரங்களில் ஒன்றாகவும் உயர்ந்தது. அதன் கோட்டைகள், தொங்கும் தோட்டங்கள், ஹேங்கிங் கார்டன்ஸ் ஆஃப் பாபிலான், உலகின் 7 அதிசயங்களில் ஒன்றாகும். மற்றும் ஈடு இணையற்ற கலை மற்றும் கட்டிடக்கலை ஆகியவை பாபிலோனின் புகழை உலகெங்கும் பரப்பின. கணிதம், வானியல் மற்றும் சட்டத்துறைகளில் பாபிலோனியர்கள் நிகழ்த்திய சாதனைகள் அவர்களின் நாகரீகத்திற்கு சான்றாக விளங்குகின்றன. ஆனால் யூத மற்றும் கிறிஸ்தவ புனித நூல்களான பைபிளில் பாபிலோன் முற்றிலும் மாறுபட்ட கண்ணோட்டத்தில் பார்க்கப்படுகிறது. பாபிலோனியர்கள் யூதர்களை அடிமைப்படுத்தியதும் ஜெருசலேம் கோவிலை அழித்ததும் பைபிளில் ஆழமான கவலைகளை ஏற்படுத்தியிருந்தன. இதன் விளைவாக பாபிலோன் கொடுங்கோன்மை, ஆடம்பரம் மற்றும் கடவுளுக்கு எதிரான கிளர்ச்சியின் அடையாளமாக சித்தரிக்கப்பட்டது. பாவத்தின் நகரம் என்ற அடைமொழி பாபிலோனின் மீது சுமத்தப்பட்டது. பைபிளின் பழைய ஏற்பாட்டில் உள்ள ஆதியாகமம் புஸ்தகத்தில் பாபேல் கோபுரத்தின் கதை கூறப்பட்டுள்ளது. வெள்ளத்திற்கு பிறகு பூமியில் ஒரே மொழியை பேசிய மனிதர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து ஒரு நகரத்தையும் வானைத் தொடும் உயரமான கோபுரத்தையும் கட்டத் தீர்மானித்தார்கள். அவர்களின் நோக்கம் பூமியின் மீது சிதறிப் போகாமல் ஒருங்கிணைய வேண்டும் என்பதும் தமக்கென ஒரு பெயரை நிலைநாட்ட வேண்டும் என்பதுமாகும். கடவுள் அவர்களின் இந்த முயற்சியை மனித அகந்தையின் வெளிப்பாடாக கருதி அவர்களின் மொழிகளை குழப்பி அவர்களை பூமியின் பல்வேறு பகுதிகளுக்கும் சிதறடித்தார். கோபுரம் கட்டும் பணி பாதியில் நிறுத்தப்பட்டது. அந்த இடத்திற்கு பாபேல் என்று பெயரிடப்பட்டது.
பாபேல் என்றால் குழப்பம் என்று பொருள். இந்த கதை பலவிதமான விளக்கங்களுக்கு உட்பட்டுள்ளது. ஒருபுறம் இது மனிதர்களின் ஒற்றுமையின் முக்கியத்துவத்தையும் அளவுக்கு மீறிய அகந்தை அழிவுக்கு வழிவகுக்கும் என்பதையும் உணர்த்துகிறது. மறுபுறம் இது மொழிகளின் தோற்றம் மற்றும் மனிதர்களின் புவியியல் பரவல் ஆகியவற்றுக்கான ஒரு மத ரீதியான விளக்கமாக பார்க்கப்படுகிறது. பாபிலோன் நகரம் பல நூற்றாண்டுகள் செழிப்பாக விளங்கிய போதிலும் இறுதியில் வீழ்ச்சியை சந்தித்தது. கிறிஸ்துக்கு முன் 539இல் சைரஸ் தி கிரேட் தலைமையிலான பாரசீக படைகள் பாபிலோனை வென்றன. அதன் பின்னர் பாபிலோன் ஒருபோதும் தனது முந்தைய புகழை அடையவில்லை. பல்வேறு பேரரசுகளின் ஆட்சியின் கீழ் மாறி மாறி வந்த பாபிலோன் காலப்போக்கில் முக்கியத்துவத்தை இழந்து இறுதியில் கைவிடப்பட்டது. பாபிலோனின் இந்த வீழ்ச்சி தெய்வீக தண்டனையா அல்லது வரலாற்று சுழற்சியா என்றால், பாபிலோனின் வீழ்ச்சிக்கு பல வரலாற்று, அரசியல் மற்றும் பொருளாதார காரணிகள் இருந்தன. பாரசீக படையெடுப்பு, சைரஸ் தி கிரேட்டின் திறமையான இராணுவ உத்திகள் மற்றும் பாபிலோனிய பேரரசின் உள்நாட்டு பலவீனங்கள் பாபிலோனின் வீழ்ச்சிக்கு முக்கிய காரணம். பொருளாதார வீழ்ச்சி, வணிக பாதைகள் மாறியதும் புதிய நகரங்கள் முக்கியத்துவம் பெற்றதும் பாபிலோனின் பொருளாதாரத்தை பாதித்தது. உள்நாட்டு பூசல்கள், பல்வேறு காலகட்டங்களில் பாபிலோனில் உள்நாட்டு பூசல்களும் கிளர்ச்சிகளும் ஏற்பட்டன. சுற்றுச்சூழல் காரணிகள், நீர்ப்பாசன முறைகளில் ஏற்பட்ட பிரச்சனைகள் மற்றும் மண் அரிப்பு விவசாயத்தை பாதித்தது. பைபிள் மற்றும் பிற மத நூல்களில் பாபிலோனின் வீழ்ச்சி கடவுளின் தண்டனையாக சித்தரிக்கப்படுகிறது. யூதர்களை அடிமைப்படுத்தியதற்கும் கடவுளின் கட்டளைகளை மீறியதற்கும் பாபிலோனுக்கு நேர்ந்த கதி இது என்று அவை கூறுகின்றன. இருப்பினும் வரலாற்று பகுப்பாய்வு பாபிலோனின் வீழ்ச்சிக்கு மேற்கூறிய பல்வேறு இயற்கையான காரணிகளையும் சுட்டிக்காட்டுகிறது. ஒரு பெரிய பேரரசு எழுவதும் வீழ்வதும் வரலாற்றில் ஒரு பொதுவான நிகழ்வு. பாபிலோனின் வீழ்ச்சியும் இந்த வரலாற்றுச் சுழற்சியின் ஒரு பகுதியாக இருக்கலாம். தெய்வீக தண்டனை என்ற கருத்து பாபிலோனியர்களுடனான யூதர்களின் கசப்பான அனுபவங்களின் விளைவாகவும் மத ரீதியான விளக்கமாகவும் இருக்கலாம். பாபேல் கோபுரத்தின் உண்மை இருப்பிடம் குறித்து தொல்லியல் ஆய்வாளர்களிடையே ஒருமித்த கருத்து இல்லை. இருப்பினும் பாபிலோனில் கண்டுபிடிக்கப்பட்ட பல ஜிகுராட்கள், படிக்கட்டு அமைப்பிலான உயரமான கோபுரங்கள் பாபேல் கோபுரத்தின் கதைக்கு உத்வேகம் அளித்திருக்கிறது. மிக முக்கியமானதாக கருதப்படுவது பாபிலோனின் மையப் பகுதியில் இருந்த எடமெனன்கி என்ற ஜிகுராட் ஆகும். இது பாபிலோனின் காவல் தெய்வமான மார்டுக்கு அர்ப்பணிக்கப்பட்டது. இரண்டாம் நெபுகாத்நேசர் இந்த கோபுரத்தை புதுப்பித்து விரிவாக்கினார். இதன் பிரம்மாண்டமான அளவு மற்றும் வானை நோக்கி உயர்ந்த தோற்றம் பைபிள் கதையின் கற்பனைக்கு அடித்தளமாக அமைந்திருக்கலாம். தொல்லியல் ஆய்வுகள் இந்த ஜிகுராட்டின் எச்சங்களை வெளிப்படுத்தியுள்ளன. அதன் அமைப்பு மற்றும் அளவு பைபிள் வர்ணனைகளுடன் சில ஒற்றுமைகளை காட்டுகின்றன. பாபேல் கோபுரம் போன்ற புனித கதைகள் பெரும்பாலும் நேரடியான வரலாற்று உண்மைகளை விட ஆழமான கருத்துக்களை கொண்டிருக்கின்றன. இந்த கதை மனிதர்களின் ஒற்றுமை, ஒத்துழைப்பு மற்றும் அளவுக்கு மீறிய அகந்தை அதை ஆகியவற்றின் விளைவுகளை பற்றி பேசுகிறது.
மொழிகளின் பன்முகத்தன்மை மற்றும் மனிதர்களின் புவியியல் பரவல் ஆகியவற்றிற்கான ஒரு மத ரீதியான விளக்கமாக இது இருந்தாலும், அதிகாரத்திற்கான மனிதனின் பேராசை மற்றும் அதன் விளைவுகள் பற்றிய ஒரு எச்சரிக்கையாகவும் இது விளங்குகிறது. கடவுளின் பார்வையில் மனிதனின் பணிவு மற்றும் வரம்புகளை உணர்தல் எவ்வளவு முக்கியம் என்பதையும் இந்த கதை உணர்த்துகிறது. பாபிலோனின் கதை புராணம், மதம் மற்றும் வரலாற்று பகுப்பாய்வு ஆகிய மூன்று கண்ணோட்டங்களிலும் வேறுபட்ட விளக்கங்களை கொண்டுள்ளது. புராண கதைகளின்படி பாபிலோன் மற்றும் பாபேல் கோபுரம் பற்றிய கதைகள் மனிதர்களின் தோற்றம், மொழிகளின் உருவாக்கம் மற்றும் கடவுளுக்கும் மனிதனுக்கும் இடையிலான உறவு போன்ற அடிப்படை கேள்விகளுக்கு பதிலளிக்க முயலும் புராணக் கதைகளாகும். இவை பெரும்பாலும் குறியீட்டு மற்றும் உருவக அர்த்தங்களை கொண்டவை. மத கதைகளின்படி பைபிளில் பாபிலோன் கடவுளுக்கு எதிரான கிளர்ச்சியின் அடையாளமாகவும் பாவத்தின் உறைவிடமாகவும் சித்தரிக்கப்படுகிறது. பாபேல் கோபுரம் மனித அகந்தையின் உச்சமாகவும் கடவுளின் தண்டனைக்கான காரணமாகவும் பார்க்கப்படுகிறது. பாபிலோனின் வீழ்ச்சி கடவுளின் நீதியின் வெளிப்பாடாக விளக்கப்படுகிறது. வரலாற்று பகுப்பாய்வுகளின்படி தொல்லியல் சான்றுகள் பாபிலோனின் பிரம்மாண்டமான நாகரிகத்தையும் கட்டிடக்கலை சாதனைகளையும் வெளிப்படுத்துகின்றன. பாபிலோனின் வீழ்ச்சிக்கு அரசியல், பொருளாதாரம் மற்றும் சுற்றுச்சூழல் காரணிகள் இருந்தன என்பதை வரலாற்று பகுப்பாய்வு காட்டுகிறது. பாபேல் கோபுரம் என்பது ஒருவேளை எடெமெனன்கி போன்ற ஒரு ஜிகுராட்டின் நினைவாக உருவாக்கப்பட்ட கதையாக இருக்கலாம் என கூறுகிறது. முடிவாக பாபிலோன் நகரம் தொன்மை வாய்ந்த ஒரு நாகரீகத்தின் சின்னமாக விளங்கிய அதே வேளையில் புனித நூல்களில் எதிர்மறையான சித்தரிப்பை பெற்றுள்ளது. பாபேல் கோபுரத்தின் கதை மனித அகந்தை மற்றும் அதன் விளைவுகளைப் பற்றிய ஒரு நீடித்த எச்சரிக்கையாகும். பாபிலோனின் வீழ்ச்சிக்கு வரலாற்று மற்றும் இயற்கை காரணிகள் இருந்த போதிலும் மத ரீதியான விளக்கங்கள் ஒரு தெய்வீக தண்டனையை வலியுறுத்துகின்றன. பாபேல் கோபுரத்தின் உண்மையான இருப்பிடம் ஒரு ஜிகுராட்டாக இருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. இது போன்ற புனித கதைகள் மனிதர்களுக்கு பணிவு, ஒத்துழைப்பு மற்றும் வரம்புகளை உணர்தல் போன்ற முக்கியமான பாடங்களை வழங்குகின்றன. புராணம், மதம் மற்றும் வரலாற்று பகுப்பாய்வு ஆகிய மூன்று கோணங்களிலும் பாபிலோனின் கதை ஒரு ஆழமான மற்றும் பல பரிமாணங்களை கொண்டதாக விளங்குகிறது.